Karthigai Deepam சீரியலில் இப்போ ஒரு பிரமாதமான எபிசோட் வந்திருக்கு. நம்ம சேனலில் வந்து வியூஸே வந்து சரியாக போக மாட்டேங்குது. எது பிடிக்குது எது பிடிக்கலன்னு சொல்லுங்கள். ரம்யா வந்து வில்லியாக வந்து மாற போகிறாங்க. அதுக்கேற்ற ப்ரோமோ தான் இப்போ வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல் ரீடிங் கேளுங்க. சிசிடிவி கேமரா ஃபுட்டேஜில் வந்து பார்க்குறாங்க ஐஸ்வர்யாவை. அதுக்கப்புறம் அவங்களுக்கு இருக்கிற இன்ஃப்ளூயன்ஸை வச்சு ஐஸ்வர்யா நம்பரை வந்து வாங்கிடுறாங்க. நான் தான் ரம்யா பேசுகிறேன். என்னது ரம்யாவா? நீங்கள் தான் என் வாழ்க்கையில் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி சதி வேலையெல்லாம் பண்ணீங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். வரீங்களா ரெசார்ட்டில் உட்காந்து மீட் பண்ணி பேசியே ஆகணும், நான் உங்ககிட்ட பேசியே ஆகணுங்கிற மாதிரி ரம்யா வந்து ஆர்டர் பண்ணுறாங்க. உடனே யோசிக்கிறாங்க, நிச்சயம் அவள் தீபாவோட ஃப்ரெண்டாக இப்போ இருக்கா. இப்போ அவள் மனசை வந்து மாற்றுறது ரொம்ப முக்கியம். நான் எத்தனை பேரை பார்த்துருக்கேன், இவளோட மனசை வந்து மாற்ற மாட்டேன்னா என்னங்கிற மாதிரி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க அந்த இடத்துல நம்ம ஐஸ்வர்யா. அதே மாதிரி ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே வந்து ஐஸ்வர்யா வந்து வந்துட்டாங்க முன்கூட்டியே. ரம்யா அதுக்கப்புறம் தான் வராங்க. அவளை உண்டு இல்லைன்னு ஆக்கணும்னு சொல்லி ஸ்டார்டிங்கில் கோவத்தில் தான் வந்துகிட்டு இருக்காங்க நம்ம ரம்யா அந்த இடத்துல. நீ தான் ஐஸ்வர்யாவா? என்ன நெஞ்சலத்தாக இருந்தால் பியூனுக்கிட்ட போய் இது மாதிரிலாம் லெட்டர் வந்து கொடுத்துருப்ப. எனக்கு நல்லாவே தெரியும். நான் முதல்ல யாருன்னு உனக்கு தெரியுமா? தெரியாது. உன் பேர் ஐஸ்வர்யான்னு தெரியும். அப்புறம் நீ யார் என்ன எதுங்கிற மாதிரி ரம்யா வந்து கேட்டோன்னே, நான் தான் அபிராமி அம்மாவோட மருமக, அதுவும் மூத்த மருமக அப்படின்னு சொல்கிறாங்க. மூத்த மருமகளா? ஆமாம், அந்த இடத்துக்கு வரக்கூடிய தகுதி எனக்கு மட்டும்தான் இருக்குது. கார்த்தியோட வாழ்க்கையில் என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு தெரியாமல் நீங்கள் மட்டும் பேசாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம ஐஸ்வர்யா. முதல்ல சொல்லுங்கள், அதுக்கப்புறம் எந்த முடிவாக இருந்தாலும் நீ முதல்ல இப்போ தீபாவுக்கு ஃப்ரெண்டாக வந்து யோசிக்கிற. நான் உன் வாழ்க்கையை வந்து காப்பாற்றணும் தான் யோசிச்சுட்டு இருக்கேன். உன் வாழ்க்கையை மட்டும் இல்லை, கார்த்தி வாழ்க்கையும் சேர்த்து தான். உன்னை போல் படித்த பொண்ணு, பிஸ்னஸ் தெரிஞ்ச பொண்ணு, அன்பாக பாசமாக வந்து கார்த்தியை பார்த்துக்கிட்டா எப்படி இருக்கும்? நீங்கள் ரெண்டு பேரும் ஜோடியாக போனால் பார்க்குறவங்க எப்படி ஒரு கண்ணு வச்சு பார்ப்பாங்க? கார்த்தியும் தீபாவும் போனால் எப்படி பார்ப்பாங்கன்னு சொல்லி அவங்க மனசை வந்து கலைக்கிறாங்க அந்த இடத்துல. இவ்வளோ நேரம் வந்து கோவத்தில் இருந்த நம்ம ரம்யா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கார்த்தி நமக்கு கிடைச்சா நல்லா தான் இருக்குங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம ரம்யா. நான் ஏன் சொல்கிறேன்னா தீபாவோட வாழ்க்கையில் நடந்தது எல்லாத்தையும் சொல்கிறேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல சொல்லி முடிக்கிறாங்க. கார்த்தி வந்து விருப்பப்பட்டதெல்லாம் தாலியெல்லாம் கட்டலை. என்ன சொல்கிற? ஆமாம், முக்காடு போட்டு பக்கத்தில் வந்து உட்காந்துருந்தா அப்பன்னு பார்த்து தான் கார்த்தி வந்து தாலி கட்டினாங்க. கார்த்தி வந்து ஜென்யூன் பர்சன், அது உங்களுக்கே நல்லா தெரியும். நீங்கள் உங்கள் கம்பெனியில் தானே கார்த்தி வந்து வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. அப்போ பணக்கார திமிரு 1% காட்டியிருப்பாங்களா? எங்கள் வீட்டில் இல்லாத வசதியா அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம ஐஸ்வர்யா. ஆமாம், நீங்கள் சொன்னதெல்லாம் வாஸ்தவமான பேச்சு தான். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் எப்படியெல்லாம் கார்த்தி வந்து நடந்துக்கிட்டாங்க உங்கள் கம்பெனிலேயே. அப்படி இருக்கும்போது தாலி கட்டின மனைவி பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ எதுவாக இருந்தாலும் அவங்க மனசு கஷ்டப்படக்கூடாதுன்னு ஒரு எண்ணம் தோணுமா தோணாதா அப்படின்னு நம்ம ஐஸ்வர்யா வந்து தந்திரமான முறையில் வந்து ரம்யாவோட மனசை வந்து டோட்டலாக வந்து கலைச்சிட்டாங்க. நீங்களே யோசிச்சு பாருங்கள். ஆமாம், அவருக்கு ஜென்ரலாக அது மாதிரி தோண தானே செய்யும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஏன்னா அவர் தான் ரொம்ப நல்லவராச்சே, மற்றவங்க மனசை வந்து காயப்படுத்தக்கூடாது, அப்படி ஒரு நல்லவர். அப்படி இருக்கும்போது தீபாவை பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ ஏற்றுக்கக்கூடிய மனப்பக்குவத்துக்கு வந்துட்டாப்புல. அபிராமி அம்மா வந்து ஸ்டார்டிங்கில் வந்து தீபாவை சுத்தமாக ஏற்றுக்காத மாதிரி தான் இருந்தாங்கன்னு சொல்லி அவங்க மனசை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கலைச்சிக்கிட்டு இருக்காங்க. நீ அந்த இடத்துக்கு வந்தேன்னு வச்சுக்கேன், அபிராமி அம்மா கார்த்திலேருந்து எல்லாரும் ரொம்ப சந்தோஷம்தான் படுவாங்க. எடுத்தோன்னே கார்த்தியை மாற்றுறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா தீபாவுக்கு வந்து கார்த்தியோட அன்பு பாசம் காதல் எல்லாமே வந்து கிடச்சிருக்கு. அதே மாதிரி தீபா கிட்டேருந்து பாசம் எல்லாமே கிடச்சிருக்கு. அது எல்லாம் முதல்ல வந்து போக வைக்கணும். தீபாவோட பாசம்லாம் போலின்னு நம்ம நிரூபித்து காட்டி அந்த இடத்துக்கு நீ இருந்திருந்தா நல்லா இருந்திருக்குன்னு ஒரு எண்ணத்தை வந்து யோசிக்க வைக்கணும் அந்த இடத்துல. அதுபடி செஞ்சிட்டோன்னு வச்சுக்கேன், ஈஸியாக வந்து நிறைவேறிடும். எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரில. திடீர்னு இது மாதிரி ஒரு முடிவு கேட்டதுனால எனக்கு கொஞ்சம் பாட்டமாக தான் இருக்குது. நான் அப்புறமேட்டு என்னோடய முடிவை சொல்கிறேன். அதுவும் கரெக்டு தான். இப்போதைக்கு நீ தீபாவோட ஃப்ரெண்டாக வந்து யோசிக்கிற, ஆனால் உள்ளுக்குள்ளே நீ கார்த்தியை கல்யாணம் பண்ணிக்கிட்டா எப்படியெல்லாம் இருப்ப நினச்சிப்பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அது மனசுக்குள்ளே வந்து பட்டாம்பூச்சி பறக்கிற மாதிரி இருக்கா இல்லையா? உண்மையை சொல்லணுன்னே உண்மையாக தான் இருக்குது. இருந்தாலும் கார்த்தியோட மனசை மாற்றுறதெல்லாம் ரொம்ப கஷ்டம். அதை பற்றி என்ன கவலை? ஆல்ரெடி வந்து மூத்தவர், ரெண்டு சம்சாரம் வந்து உள்ளவர். அதே மாதிரி தான் இப்போ கார்த்தி வந்து இருக்கிறாருங்கிற மாதிரி வச்சுக்கலாம். நம்ம தீபா வந்து கழட்டி விட்டதுக்கு அப்புறமேட்டுக்கு நீ அந்த இடத்துக்கு வந்துருங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல அப்பன்னு பார்த்து தீபா வந்து யதார்த்தமாக வந்து ஃபோன் பண்ணுறாங்க நம்ம ரம்யாவுக்கு. தீபா வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஏய் என்ன பிரச்சனையும் இல்லைல்ல, அப்பா இப்போ நல்லா இருக்காரா அப்படின்னு சொல்லி அன்பா பாசமாக தான் தீபா வந்து பேசுகிறாங்க. நான் இப்போ ஒரு முக்கியமான மீட்டிங்கில் இருக்கேன், அப்புறமேட்டு பேசுகிறேன்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. சரி, என் ஃப்ரெண்டு வந்து மீட்டிங்கில் இருக்கா, அப்புறமேட்டு வீட்டுக்கு போயிட்டு அவங்க அப்பாவெல்லாம் பார்த்துக்கலாங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம தீபா. ஆனால் தீபாக்கே வந்து நம்பிக்கை துரோகம் செய்ய வந்து முடிவு பண்ணிடுறாங்க நம்ம ரம்யா. நான் வீட்டுக்கு போயிட்டு உனக்கு கால் பண்ணுறேன்னு சொல்லி வீட்டுக்கு போகிறாங்க. அந்த இடத்துல என்னம்மா எனக்கு வேறு உடம்பு சரியாமல் இருக்குது, உன் கல்யாணம் எப்போ பண்ண போகிற நீ ஏன் சொல்ல, மாப்பிள்ளையை வந்து கண்டுபிடிச்சா மட்டும் போதாதுப்பா, அவர் மனசையும் மாற்ற வேண்டியதாக இருக்கே, கூடிய சீக்கிரம் பண்ணிக்கலாம்ப்பா, முதல்ல நீங்கள் ஃபுல் ரெஸ்ட் எடுங்க, ஓய்வு எடுங்க, கூடிய சீக்கிரம் என் கல்யாண டேட்டை நானே சொல்கிறேன்னு சொல்லி ஐஸ்வர்யா, ரியா, நம்ம ரம்யா எல்லாரும் வந்து கூட்டணி போட்டுட்டு தீபாவோட வாழ்க்கையில் எப்படி விளாட போகிறாங்கன்னா அப்கமிங் எபிசோட் ட்விஸ்ட் வெயிட் பண்ணி பார்ப்போம்.